வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று என்னுள் எழுந்த ஒரு பாடலை பதிவு செய்கிறேன். இறைநிலை என்ற தலைப்பிலே என்னுள் எழுந்த இக்கவியை அனைவருக்கும் பகிர்கிறேன். மகரிஷி காட்டும் மனவளக்கலை, மக்களை முழுமைக்கு அழைக்கும் நிலை, மனிதனை சீர் செய்யும் சிறப்பு நிலை, மதங்களை சேர்க்கும் ஞான நிலை, மாதரை சிறப்பிக்கும் மனோநிலை, மகிழ்ச்சிக்கு உந்திடும் மௌன நிலை, மாபெரும் அருள்தனை கூட்டும் நிலை, மகேசனை உணரும் முக்தி நிலையே. வாழ்க வளமுடன். மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய மனவளக்கலை என்பது முழுமை பேரை நோக்கி மக்களை அழைத்துச் செல்வதாகும். மனிதனை சீர் செய்யும் சிறப்பு நிலை, தனி மனிதனை அமைதி பெறச் செய்தால் குடும்பம், சுற்றம், ஊர், உலகம் என்று அமைதி பெறும் என்பதை குறிப்பிடுகிறார். மதங்களை சேர்க்கும் ஞான நிலை, மதம் அனைத்துமே ஞானத்தை நோக்கி, இறைநிலையை நோக்கித்தான் செல்கிறது. அனைத்தையும் ஒன்றிணைப்பது இந்த மனவளக்கலைதான். இங்கு ஜாதி, மத, இன பேதம் இல்லை என்பதை குறிப்பிடும் வகையிலே மதங்களை சேர்க்கும் ஞான நிலை என்று கூறுகிறார். மாதரை சிறப்பிக்கும் மனோநிலை, பெண்மைக்கு யாரெல்லாம் பெருமை சேர்க்க நினைக்கிறார்களோ அவர்களுக்கு பெருமை சேரும், உயர்வு கிடைக்கும் என்பதை கூறி, மகிழ்ச்சிக்கு உந்திடும் மௌன நிலை, எந்த அளவுக்கு மௌனத்தில் ஆழ்ந்து செல்கிறோமோ அந்த அளவுக்கு பேரின்பம், பேரானந்தம், பேரின்ப களிப்பு கிடைக்கும் என்பதை குரு அவர்கள் தெரிவிக்கிறார். மாபெரும் அருள்தனை கூட்டும் நிலை, மாபெரும் அருள், இறையருளை அளப்பரியதாக கூட்டிக் கொள்ளும் இந்த நிலை மனவளக்கலைதான். மகேசனை உணரும் முக்தி நிலையே, இறைவனை இண்டிவிஜுவலாக யாரெல்லாம் உணர்கிறார்களோ அவர்களுக்கு முக்தி, மோட்சம், வீடுபேறு, சமாதி நிலை என்னும் இந்த இலக்குகள் அவர்கள் அடைவதற்கு சாத்தியக்கூறாக இருக்கிறது என்பதை மனவளக்கலையில் கூறும் இக்கருத்தை குரு அவர்கள் உள் உணர்வாக என்னுள் இந்த பதிவை ஏற்படுத்தியதை குருவுக்கும் இறையாற்றலுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.